ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் கஸ்தூரி பாயை பாருங்க. ஏம்மா
ஆப்பம் சுடுவோம் பாருங்க.
ம் சோத்துக்கு தீபத்தை வச்சுருந்தா அதை இறக்கியாச்சு பார்த்துக்கிடுங்க. இனிமேப்பா ஆப்பம். ஏன் ஆப்பச்சட்டியில் சுடலை?
இதுன்னா ஈஸாக போயிடும்.
ம் சொல்லு என்ன தெரியாது. கிளாஞ்சி அதுக்கு பேர். நீ இப்போ அடுப்பில் வச்சோம்ல அது. ம்
சோறு வச்சாச்சு, இனி ஆப்பம் சுட போகிறோம் மக்கா.
சோறு வச்சாச்சா? எங்கே வச்சாச்சு? தீபத்தை தானே வச்சுருக்கா, கொதிக்க தானே செய்யுது.
அண்ணா வீட்டில் சோறு. ஆமாம், சோறு வேலை ஆயிட்டு.
ம் ம் அதுக்குள்ளே ஒரு பொய், சோறு வச்சாச்சின்னு.
ம் ஆமாம், நேற்றைக்குள்ள மீன் குழம்பு இருக்குது, பொரிச்ச மீன் இருக்குது. இன்றைக்கி எனக்கு குழம்பு ஒன்றும் வைக்க மாட்டேன். இன்றைக்கி இப்போ ஆப்பம் சுட்டு காலையில் குருமா வச்சாச்சு. ஆப்பம் சுட்டு
எங்கே எடுத்துகிட்டு வா பார்ப்போம் குருமாய.
எங்கள் வீட்டாலே கொடுத்தாச்சு. இனி நாங்கள் தான் சாப்பிடணும்.
குருமா வச்சாச்சு. ம் அடுப்பு இதாகும் தீ. எண்ணெய் தடவியாச்சு. அடுத்து எங்கே ஓடுதா? ம் மூடி வைக்க.
வாங்க ஆப்பம் சுடுவோம்.
ஆப்பமாவு ஃபுல் வீடியோ போட போகிறேன், அதையும் பார்த்துருங்க. வருமா ஒழுங்கா இது?
ம்
எனக்கு தெரிஞ்சது வராது. மாவு ஒழுங்கா கலக்கலை,
ஆமாம்,
மாவு ஒழுங்கா கலக்கலை பார்த்துக்கிடுங்க. ம் மூடி வச்சாச்சு. ம் அப்புறம் நீ சாப்பிட்டாச்சா?
நான் இனி தான் சாப்பிடணும்.
ஏன்
நான் சாப்பிட பத்து மணி ஆகும்,
மணி இப்போ பத்தாச்சு.
நேரம் ஆகும் சாப்பிட. நீங்கள் எல்லாம் சாப்பிட்டாச்சா?
ம் ம் அப்போ நீங்களும் எப்படி வச்சு பாருங்கன்னா, எனக்கு ஆப்பத்துக்கு தேங்காய் பால் தான் வேணும்.
ஆ செய்ய போயிருக்கு.
ம் ம்
வேணா தண்ணி இல்லைன்னா போ. தேங்காய் பால் என்ன புளிய போகிறேன். எதெல்லாம் வச்சு அவர் சாப்பிட மாட்டார். அவருக்கு நீ தேங்காய் பால் புளியணுமா?
ம் ம்
ம்
ஏன் தேங்காய் பால் வச்சாதான் என்ன?
வைக்க முடியாது. வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா போயிட்டே இரு.
ஏன் இவ்வளோ நேரம் ஆகும் ஆப்பம்? வெந்துட்டா? சுடலையா?
இன்னும் கொஞ்சம்
கை சுடலையாக்கும்?
சுடாது.
ம் ம் ஏம்மா அப்புறம் திரும்ப பார்ப்போம். இங்கே பாருங்க, அவங்க ஃப்ரெண்டு கொடுத்த பூவெல்லாம். ம் ம் அவங்க ஃப்ரெண்டு கொடுத்த பூவு, அந்த தோவாளையில் அவங்க கொடுத்த மல்லிகைப்பூவு. இது இல்லைல்ல
அந்த மல்லிகைப்பூ அந்த அந்த பொம்பளை தந்தது நிறைய.
உன் ஃப்ரெண்டு
ம்
பொம்பளைன்னு சொல்லான்னு இப்போ எல்லாரும் சண்டைக்கு வருவாங்க.
பொம்பளை இல்லை, என் ஃப்ரெண்டு.
ஆமாம், அவைய ஃப்ரெண்டு அவிகளுக்குள்ளே அப்படியே சொல்லிக்கிடுவாங்க. வந்துட்டா ஆப்பம் வந்தாச்சு பாருங்க.
ஆ ஆப்பம் ரெடி.
மாவை ஒழுங்கா கலக்கு.
மாவு கலக்கி தான் வச்சிருக்கு. கல் காயல.
ம், அடுத்த ஆப்பம் அழகாக வரும் பார்த்துக்கிடுங்க. ம், ஆப்பம் ரெடி. வாங்க சாப்பிடலாம். Thank you சொல்லுமா.
Thank you.